திரு குமார், எப்படி பார்க்குறீங்க வரக்கூடிய சர்ச்சைகளை?
பொதுவாக இந்த விருதுகள் எல்லாம் குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவரால் வழங்கப்படும்.
ம் ம்
இதோட அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால், உள்துறை மூலமாக ஒரு குழு அமைக்கப்பட்டு பிரதமர் தலைமையில் அந்த குழுவால் ஒரு கமிட்டி ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் இந்த அவார்டுகள்லாம் வழங்கப்படுகிறது.
ம் ம் ம்
அது நீங்கள் முதல்ல ஆரம்பிக்க பேசும்போது சொன்னீங்க, சிவாஜி கணேசன் சப்ஜெக்ட் நம்ம பேசணும். எந்த காலத்திலுமே நான் திறமையானவங்கிறத காமிக்கிறதுக்கு காமிச்சு தான் வாங்குற மாதிரி தான் நிலைமை இருக்குது இன்னைய வரைக்கும்.
ம்
அதை ஒரு காலத்தில் ஒன்று ரெண்டு இருந்தது, அது வெஸ்ட் பெங்காலில் இருந்திருக்கு, சத்யஜித்ரே காலங்கள்லாம் அதெல்லாம் வேறு.
ம்
நம்ம நாட்டில் சிவாஜி கணேசனுக்கு மேலே ஒரு அவார்டு யாருக்குமே கொடுக்க முடியாது.
ம்
சிவாஜி கணேசனுக்கு மேலே ஒரு அவார்டு இந்தியாவில் கொடுக்கணுன்னா அது யாருக்கும் கொடுக்கறது தகுதியற்றதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அவ்வளவு நடிப்புக்கு அவ்வளவு உயர்ந்த மனிதர், அந்த மனிதருக்கு அந்த அவார்டு சேரலைங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
அது அவரே நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்காக அவர் முயற்சி எடுக்கலை. அவர் காங்கிரஸில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வெக்ஸானதெல்லாம் தெரியும். அது அவரோட நண்பர்கள் பல பேர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா காலத்திலுமே அதை அந்த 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 காரியத்தினுடைய கருவை புரிந்து அதனுடைய பலன் நல்லவங்களுக்கு கிடைக்க வேண்டியது நல்லவங்களுக்கு கிடைக்கணும், நல்லவங்களுக்கு திறமையான கலைஞர்களுக்கு கிடைக்க வேண்டியது திறமையானவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படிங்கிற நிலையிலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்தே தடுமாறி கொண்டு தான் இருக்கிறது என்பது உண்மை.
ம் சரி.
ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை, இந்த கேரளா ஸ்டோரியை பொறுத்தவரை ஏறத்தாழ 32,000 பெண்கள் என்று முதல்ல வந்தது.
ம்
அதுக்கப்புறம் அந்த 32,000 பெண்கள் இல்லை, அது கட்டுக்கதை, அதில் உண்மை இல்லைன்னு யாருமே சொல்லலை. உண்மை அதில் இருக்கிறது, அந்த கதையில் உண்மை இருக்கிறது.
ம் ம்
2195 ஹிந்து பெண்களும் 492 கிறிஸ்தவ பெண்களும் மதமாற்றம் பட்டதாகவும், அதில் 100-200 பேர் ISISக்கு சேர்க்கப்பட்டதாகவும், சிரியாவில் போய் அவர்கள் ISIS மூலமாக சிரியாவுக்கு சென்று அங்கே நிறைய துன்புறுத்தப்பட்டதாகவும் அந்த கதையினுடைய அடிப்படை
இல்லை, இந்த நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்க?
இருக்குது. எல்லாத்துலேயும் இருக்குது. நீங்கள் கண்டுபிடிச்சா கூட இருக்கும்.
இல்லை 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 இல்லை, எந்த நம்பர்ல இருந்து எடுத்தீங்க?
Short CTP.
Chat ஏஐட்ட கேட்டு வாங்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஆர்டிஐல கேட்ட தகவல் அந்த சோர்ஸ் இல்லை.
அது சோர்ஸ் அந்த சோர்ஸில் தான், அந்த சோர்ஸில் அவங்க கொடுத்துருக்காங்க.
நான் சொல்றேன் குமார், 19 பேர் தான் மத்திய அரசு உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை. இவங்க சொல்லக்கூடிய 33,000க்கும்
ஒரு ஆளாக கூட இருக்கட்டும் சார். அது அது உண்மையாக இருக்கலாம், இல்லை நான் அதில் எடுத்திருக்கேன்.
சரி, அதுக்கு என்ன கேரளா ஸ்டோரின்னு கேரளா ஃபுல்லா நடக்குதா இல்ல கேரளால இப்படித்தான் இருப்பாங்களா?
இருங்க இருங்க. ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோறு தான் பதம்.
அது என்ன அர்த்தம்? சரி.
இது பழமொழி.
ம்
ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அதை சினிமா என்ன, எல்லாமே கற்பனையும் உண்மையும் கலந்தது தான் சினிமா.
ம் ஒன்னு ரெண்டா எடுக்கலாம், மூணா கூட எடுக்கலாங்க. 33,000 எப்படிங்க எடுக்க முடியும்?
நான் அப்படி சொல்லலை, அப்படி இருக்கு, அதுவும் இருக்குல்ல, அதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு.
என்ன இருக்கு?
அதெல்லாம் கொடுத்தாங்க. அதை நீதிமன்ற வழக்கு மற்ற யோசனையின்படி இல்லை இல்லை அதெல்லாம் அது அப்படி இல்லை, அது மிகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க.
வழக்குல போய் என்ன சொன்னாங்க? எவ்வளவு நம்பர் சொன்னாங்க தெரியுமா? 33 கூட கிடையாது அப்படிங்கிறத.
32,000ன்னு சொல்லி ஆரம்பிச்சு
இருங்க, 33,000 சொல்லி 33 கூட கிடையாதுன்னு சொல்லி அதை கோர்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. சரிங்களா? அதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது.
நான் ஒண்ணு இல்லை
வேணும்னா நாங்க அந்த எண்ணிக்கையை குறைச்சுக்கிறோம்னா கோர்ட்டுல இவங்க தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வாதத்தை வச்சிருக்கிறாரு.
ஒன்னு ஒரே ஒரு கேஸ் கூட நடந்திருக்கட்டும், ஒரே இல்லை சார், த டெப்டேஷன் ஆஃப் கிரைஸ்னு ஒரு படம் வந்து தெரியுமா?
இது ரெக்கார்டு. சரிங்க, எப்படி எப்படி மிகைப்படுத்துவீங்க? ம்
கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது ரொம்ப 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 முந்தினது, உலகம் பூரா பேன் செய்யப்பட்ட படம், இயேசுநாதரை பற்றின படம்.
ம் சொல்லுங்க. ம் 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 ம்
அதை இப்போ இன்னைக்கு அது பேண்ட் தான்.
சரி.
அதற்குரிய அது போல காஷ்மீர் ஃபைல்ஸும் அதே போல வந்தது.
ம் ம்
இப்போ இந்த விஷயத்த ஒரு கலைஞர், ஒரு திரைக்கலைஞர் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத, அது இருக்கிறத போல சினிமா எடுக்க முடியாது.
ம் ம்
இருக்கிறத கொஞ்சம் மிகைப்படுத்தி எடுக்கிறது தான் சினிமாவுடைய
என்னங்க லாஜிக் இது? நீங்க இது உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலும் படத்துக்கு நீங்க வந்து டிஸ்க்ளைமர் போடுறீங்க.
உண்மை சம்பவம். இல்ல, உண்மை சம்பவம் கற்பனை இருக்கிறது, கற்பனையும் அதுல இருக்கிறது.
சரிங்க, அதுக்காக கற்பனை வந்து ரொம்ப ஆபத்தான கற்பனையா இருக்க கூடாது இல்ல?
இது என்ன ஆபத்து இருக்கிறது? ஒன்னோ ரெண்டோ நடந்தாலும் அது உண்மைதானே.
ஏங்க கேரளா ஃபுல்லா கல்யாணம் பண்ணி கொண்டு போய் ISISல தீவிரவாதியை சேர்த்து விடுறாங்க. மதம் மாற்றிங்கிறது நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கோ இல்ல மதவாத சிந்தனைகளை இல்ல வெறுப்பை பறக்கக்கூடிய விஷயமோ கிடையாது அது.
அது மிகப்படுத்தப்பட்டது தான். அது இல்ல, அதை இன்னும் ஆய்வு பண்ணி எது சரின்னு உறுதியாகலை இன்னும்.
அப்புறம் எடுக்கிறீங்க?
இல்லை எது சரி எது தவறுங்கிறது உறுதிப்படுத்தப்படல.
ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பேசுறது கூட இது இல்லைங்க.
ஆனா சம்பவம் நடந்திருக்கிறது
இல்ல ஒரே நிமிஷம். அந்த குழுல 11 பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல கேரளால இருந்து போன பிரதீப் நாயர் அவர் சொல்றாரு, இந்தியாவின் முக்கிய சமூக பிரச்சனையை கேரளா ஸ்டோரி பேசுகிறது என்று ஒட்டுமொத்த குழுவும் நம்பியது. இதனை ஒரு மலையாளியாக நான் எதிர்த்தேன். ஒரு மோசமான கருத்தை இந்த படம் பிரச்சாரம் செய்கிறது என கூறினேன். ஆனால் அவர்கள் யாரும் இதனை பொருட்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் என்னை பிரச்சாரம் செய்கிறார் என்றே முத்திரை குத்தி ஒதுக்கினார்கள். அதற்கு அடுத்தபடியா ஆடு ஜீவிதம் படத்தை எல்லாம் சொல்லும் போது சினிமாவாக தகவமைத்ததுல இந்த உருவாக்கத்துல குறைகள் இருந்தது. உள்ளொழுக்கு படத்தை பத்தி சொல்லும் போது கூட அது சிறந்த துணை நடிகைக்கு கொடுக்கலாம், அவ்வளோ ஒன்றும் பெரிய படம் கிடையாது அப்படின்னு முற்றுமுழுதா நான் சொல்லக்கூடிய கருத்துல இருந்து அப்படியே வேறு திசையில நின்று என்னை அவங்க கன்வின்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற இடத்துல ஒரு மலையாளியா அவர் சொல்றாரு.
சொல்றாரு, அவர் சொல்றாரு, அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கார், அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
வரேன் திரு பாலச்சந்திரன். ம்
அதை மீறி குழு முடிவெடுத்திருக்கிறது.
ம்
அதன் அடிப்படையில் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
ம்
ஒரு சமூகத்தில் இதெல்லாம் நடக்குது என்பதை எடுத்து சொல்வதற்காக அந்த படத்தை எடுத்து, இது சீரியஸாக இதில் எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இதை ரொம்ப சீரியஸாக எடுக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, இப்படி நடக்குது.
ஏங்க இப்படி ஒரு படத்துக்கு நீங்க விருது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி படம் எடுக்கணும்னு பல பேருக்கு அது உந்துதலா இருக்காதா?
இல்லை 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 இப்போ நடந்ததை எப்படி சுட்டி காட்டுவீங்க? எதன் மூலமாக நீங்கள் சுட்டி காட்டுவீங்க? ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க, அதை எப்படி சுட்டி காட்டுவாரு?
சரிங்க, சரி. ஒண்ணு எப்படி 33,000 சொல்லுவீங்களா?
33,000 தான் இல்லை, 33,000 பற்றி யாருமே கொண்டு வரலையா?
இப்படி போற போக்குல இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா போயிடுமா?
அப்படியெல்லாம் பேசப்பட்டது, அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டதை நீங்க எடுக்க முடியுமாங்க?
சினிமாவை உண்மை என்று நம்பி எடுக்கிறவங்க, நான் கற்பனை பண்ணிட்டு அதை போல வாழ்றவங்க இருந்தால் நீங்க சொல்ற மாதிரி இருக்கும்.
இது என்ன சூப்பர்மேன் கதையா இது கற்பனை பண்ணி எடுக்க.
சினிமாவை ஒரு பொழுதுபோக்காக பார்த்தால், சினிமாவை ஒரு பொழுதுபோக்காக பார்த்தால் ஒரு உண்மையின் அடிப்படையில் ஒரு கட்டுமானத்தை கட்டியிருக்காங்க.
ம் ம் சரி, ஏதோ சொல்ல விரும்புறாரு, இருங்க, நான் அதுக்கப்புறம் வரேன்.
அதுல கற்பனை இருக்கும், அதுல கற்பனை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதற்காக அதை வந்து பெருசா தவறு அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு இல்லை.
சரி, என்ன சொல்ற?
இது போல நடக்கிறது இந்த நாட்டில், இதுவும் நடக்கிறதுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான்.
ஓகே, அதாவது இல்லை, இந்த விருது குழுவில் வந்து முக்கியமாக ஒரு டிஸ்கஷன் நம்ம நிறைய காமனாகவே ஒன்று ஒரு உண்டு.
அப்படிதான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
உண்மையிலே அதுக்குள்ள என்ன நடக்கும்னா, இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ளே, இது எனக்கு நான் இது சார்ந்த ஜூரியாக இருந்தவங்கள்ட்ட பேசியிருக்கிறேன்.
ம் ம்
என்னன்னா, இங்கேருந்து எந்தெந்த கேட்டகரியில் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் போயிடும்.
ம்
இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டெலிட் ஆகிற ஸ்பேஸே எது தெரியுமா? அது சட்டத்துக்கு புறம்பா ஏதாவது அதில் கருத்தியல் இருக்குதா, சமூக பதற்றத்தை உள்ளாக்குமா, இந்த டீட்டெயிலாம் இருந்தாலே முதல்ல வெளியே எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அது எவ்வளோ குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, தப்பான ஒரு சட்டம் சொன்னாலே வெளியே தூக்கிட்டு எடுக்கணும் அதை.
ம் ம்
இதே மாதிரி இது சொசைட்டிக்கு வந்து ஒரு அஜிடேஷன் பண்ற மாதிரியான ஒரு ஐடியா இருந்தா கூட வெளியே எடுத்துருவாங்க.
ம்
அதே மாதிரி நடிச்ச கேரக்டர்ஸ்க்கு கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயம் எதிராக இருந்தா கூட, ஒரு பணத்தை தப்பா பயன்படுத்தினது கூட இங்க வந்து ஒரு படம் வெளியில போயிருக்கு.
ம்
ஒரு படத்தை எரிச்சதுக்காக கூட அது வந்து வெளியில எல்லாம் போயிருக்கு. அந்த கேட்டகரியிலேருந்து பணத்தை எரிச்சு விளையாடினதுக்கோ அதை ஒரு விளையாட்டு பொருளா பண்ணதுக்கு கூட போயிருக்கு.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு அதனாலதான் ஒரு அரசாங்கம் சார்ந்த ஆட்கள் உள்ள இருந்தாலும் கூட இந்த கேட்டகரிஸ் வந்து ரொம்ப பர்சனலா வச்சிருந்தாங்க.
ம் ம்
ஏன்னா சொசைட்டிக்குள்ள வந்து தப்பான ஒரு அஜிடேஷன் அவார்டு கொடுக்குற படம் கொடுத்துடக்கூடாதுங்கிற கேட்டகரி இவ்வளவு நாள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க.
ம்
இதை ரொம்ப அப்படியே உல்டாவா இது அஜிடேட் ஆகும்னு தெரிஞ்சும் ஒருத்தர் ஏன் அந்த இடத்துல இருந்த ஜூரி வந்து வெளியில அறிக்கை கொடுக்க வேண்டிய அளவுக்கு இருந்துச்சுன்னா சூழல், இது வந்து எல்லாருமே எப்படின்னா சட்டம் ஒன்னா தானே இருக்கும்.
ம் ஓகே.
இங்க அஜிடேஷன் உருவாகினா ஒன்னா தானே இருக்கும்.
ம்
அதை வந்து மாற்று கருத்தா உருவாகிறதே இங்க ரொம்ப பிழை.
ஓ
ஏன்னா எது அஜிடேஷன் இல்லாம ஆப்போசிட் பண்றாங்கல்ல, அதை தான் அவரே கொஸ்டினாவும் பண்ணியிருந்தார்.
ம்
இப்போ இவங்க சொல்றதுல இந்த பிழை இருக்குல்ல, இப்போ இங்க ஒரு டிஸ்கஷன் வருதுல, இப்படி ஒரு டிஸ்கஷன் இது வரைக்கும் எந்த நேஷனல் அவார்டு வாங்கின படத்துக்குமே இல்லாம இருந்தது காரணம் என்ன தெரியுமா?
ம் ம்
இதுதான். அஜிடேஷன் வந்து இருக்கிற படங்களை உருவாக்கிடக்கூடாது சமூக.
ரைட்.
அதை வந்து இப்ப திரும்ப இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய, ஒன்னு ரெண்டுல இல்ல, நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
நிறையா பண்ணுறாங்கன்றது. ஓகே, சொல்லிடுங்க.
அதாவது அரசாங்கம் எதற்காக அந்த குழு இதுக்கு பரிந்துரை செய்திருக்கும் என்று சொன்னால், மதமாற்றம், தீவிரவாதத்திற்கு மதமாற்ற கல்லூரி காலத்தில், கல்லூரியிலிருந்து அந்த பெண் அதில் நடிக்கிற ஹீரோயின் வந்து கல்லூரி காலத்திலிருந்து மதமாற்றம் செய்யப்பட்டு ISISக்கு சென்று அதுக்கப்புறம் சிரியாவுக்கு சென்றிருக்கிறார்.
ம் ம்
அது அப்புறம் அங்கே போய் கஷ்டப்படுற அவங்க இப்படியெல்லாம் நடக்குது உலகத்தில், இதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம நாட்டில் உள்ளே இது நடந்திருக்கு அப்படிங்கிறத மிகைப்படுத்தி படம் ஓடணுங்கிறது அது பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு.
ம் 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 நீங்க அதுக்காக நீங்க சமூகத்துல பதற்றத்தை உருவாக்குற மாதிரி பண்ணீங்கன்னா என்னங்க இது?
சமூகத்தில் உண்மையே இல்லாத சினிமா 1000 இருக்குங்க. உண்மையே இல்லாம முழுக்க 100% கற்பனையில கதை இல்லை.
அது பொழுதுபோக்கு சினிமாங்க.
இப்போ ஒரு சம்பவம் நடந்தாலும் அது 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 சொல்லலாம்னு நான் சொல்றேன்.
ம்
ஒரே ஒரு சம்பவம் நடந்தாலும் இப்படியும் நடக்குது. 1000 குற்றவாளி தப்புனாலும் ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது இதுக்கும் பொருந்தும்.
சரி. ம் ஓ ரைட்.
ஒரு துளி மோருக்கு ஒரு உரமோர் இருந்தால் தான் மோர் உண்டாக்க முடியும்.
ம்
அதனால தான் திரைக்கதை இயக்குநர்கள் எதையோ ஒரு உண்மையான கருவை எடுத்து அதை டெவலப் பண்ணி அதை மிகைப்படுத்தி கொஞ்சம் மிகைப்படுத்தி அதை சினிமா பொதுத்தளத்துக்கு கொண்டு வரும் பொழுது அவங்க மனித நோக்கத்தில் அதை பண்ணுவாங்க.
ம்
ஆனால் நம்ம அதில் ஏதோ எடுத்துக்கணும்னா இப்படிலாம் நடந்திருக்கிறதா, அப்படி நடந்திருந்தா இந்த சினிமா மூலமாக அது தடுக்கப்படட்டுமே, அது ஆரோக்கியமானது தானே அப்படின்னு ஒரு நேர்மையான கண்ணோட்டத்தோடு அதை பார்க்கணும்.
ம் ம் ம்
நான் பாலச்சந்திரன் சாரும் அப்படி பார்ப்பாருன்னு எதிர்பார்த்தேன். கடைசியில் அவர் அப்படி பார்க்கல, அவர் பழிச்சிட்டாரு பிஜேபியை.
ம் அவருக்கு என்னங்க கோவம் இருக்க போது?
ஏதோ அவருக்கு ஒரு கோபம், அது இருக்கட்டும். இல்லை இல்லை இல்லை, ஏதோ அவருக்கு அது ஒரு கோபம், அவருக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்கு. ஆனால் இதனால ஒரு பாதிப்பு தடுக்கப்படுமே.
அவர் ஓய்வு பெற்றுட்டாரு, இனிமேல் யாரு?
இல்லை, ஓய்வு பெற்றாலும் கூட அவர் கருத்து இல்லை, அவர் எனக்கு நல்ல நண்பர், நாங்கள் பேசிப்போம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தொடர்ந்து பிஜேபியை ஏதோ ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கிறது, அது இருக்கட்டும். ஏன்னா அது இருக்கட்டும், நாங்கள் பேசிக்குவோம் அதெல்லாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு, இந்த சினிமா மூலம் அரசாங்கம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுடைய நோக்கத்தை மட்டும் நான் உடச்சு சொல்லிடுறேன் சார், ஓப்பனாக சொல்லிடுறேன்.
சரி, ஒண்ணு இல்லைங்க, சில விமர்சனங்கள் வைக்கிறேன். இல்ல, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேனே. இப்ப கேரளா ஸ்டோரிக்கு இவ்வளோ பேசுறாங்க, பல பேர் பேசுறாங்க. இப்ப அயோத்தின்னு ஒரு படம் வந்தது தமிழ்ல, மத நல்லிணக்கத்தை ரொம்ப ரசிக்கும் தன்மையோட நல்லாவே விறுவிறுப்பான ஒரு அம்சத்துல ஒரு படமா கொடுத்திருந்தாங்க. ஏன் அந்த படத்துக்கு எந்த ஒரு சிறு அங்கீகாரம் கூட கொடுக்கப்படலை அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க. இந்த படம் பார்த்துருந்தீங்களா?
ஆமாம், அது எல்லாமே நான் தான் சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்னது போல அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டி மத்திய அரசினுடைய நியமனத்தின் அடிப்படையில் அந்த கமிட்டி செயல்படுது.
ம்
அந்த செலெக்ஷன் கமிட்டி தான் அதை தீர்மானம் பண்ணணும்.
ம் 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 ம்
அவங்களுக்கு அதில் என்ன என்ன குறை கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்
அப்படி தான் அதை நம்ம பார்க்கணும். ஒருத்தர் ஒரு குழுவை நியமிச்சாச்சுன்னா அந்த குழு தான் எடுக்கிறது தான் நடக்க போகிறது.
ம் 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 ம்
நம்ம இந்த சினிமாவை பொறுத்தவரையில் நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லா ஆங்கிளையும் நான் பேசியிருக்கேன்.
ம் ம் ம்
எப்படின்னா, நல்லவங்களுக்கு கிடைக்கிறது, உரியவர்களுக்கு கிடைக்கிறது, தகுந்தவர்களுக்கு கிடைக்கிறது ஆரம்ப காலம் முதல் சரியா நடக்கல.
ம் சரி.
அது எல்லா துறையிலையும், எல்லா துறையிலையும்.
ம்
நான் ஒரு 10 புக்கு எழுதியிருக்கேன்.
ம்
நான் மெரினா கடற்கரையில் ஒரு பையனை, ஒரு 12 வயசு பையனை கடலில் குதிச்சு காப்பாற்றின 1988 எனக்கு இங்கே அவார்டு கிடைச்சிது.
ம் ம் ம்
எனக்கு நான் அதை பற்றி நினைக்கல, ஆனால் எனக்காக 2-3 பேர் சிபாரிசு பண்ணாங்க.
ம்
நான் ஒரு 50 மெடிக்கல் கேம்ப் நடத்தியிருக்கேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஃபவுண்டேஷன் செக்ரட்டரியாக இருந்து ஒரு 50 மெடிக்கல் கேம்ப் நடத்திருக்கேன், ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்.
ம் சரி, ஓகே.
இதுக்கு எனக்கு ஒருத்தர் அது எல்லாம் கண்டுக்கவே இல்லை. யாரும் எல்லாரும் இப்படி தான் சொல்லி என்கிட்ட இருந்து இப்போ மெட்டீரியல்லாம் வாங்கி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ம் ம்
அதெல்லாம் நடக்கல. இப்படி ஒரு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கும்.
ம் ம்
அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு அதெல்லாம் போகாது. அங்கே யாரெல்லாம் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்காங்க, யார் யாருக்கு யார் தொடர்பு இருக்கு, எம்பி பதவி எம்எல்ஏ பதவி யார் யாருக்கு எப்படி கிடைக்குது, அதே போல தான் இதுவும்.
ம் ம்
அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது, எந்த அரசாங்கம் இருந்தாலும்.
ம் இல்ல, பிஜேபி அரசாங்கம் ஐடியாலஜி பேஸ்ல பண்ணுது.
அதனால இந்த சினிமா
எல்லா காலத்திலையும் தவறு இருந்தாலும் இப்ப ஐடியாலஜி பேஸ்ல ஒரு குற்றம் இழைக்கிறாங்க அப்படிங்கிற கிடையாது.
எல்லா இல்ல குற்றமெல்லாம் இதுல கிடையாது, ஒண்ணுமே பார்க்க வேண்டியது இல்லை சார்.
சரி.
இதுல நான் இந்த படத்தின் மூலம் என்ன நடந்திருக்கும் நீங்க அப்படி பாருங்க, கொஞ்சம் திருப்பி பாருங்க.
ம் ம்
இந்த படத்தின் மூலம் இனிமே அப்படி நடந்திருந்தால் அதுக்கு ஒரு பாதுகாப்பா இந்த படம் இருக்கட்டுமே. அப்படியெல்லாம் நடந்திருக்குங்கிறது ஆதாரம் இருக்கிறது, நிறைய இருக்கு. என்கிட்ட இன்னும் கேட்டீங்கன்னா நிறைய இருக்கு.
ம் ChatGPT கேட்கக்கூடாதுமா?
அதெல்லாம் நம்ம சொல்றது பொது வழியில அதை நான் சொல்றதுக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ம் ம்
ஆனால் இது மாதிரி இருந்தாலும் எல்லாம் அதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கட்டுமே, அப்படியே இருக்கக்கூடாது.
ஒரு கடிவாளமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ரைட்.
அப்படி எடுத்தா பாசிட்டிவ் தானே.